வாழ்க்கை ஒரு வட்டம் பேசிக்கலி.
விஜய் டிவில இப்போ பாக்கியலட்சுமியில கலக்குனீங்க. அப்போ வந்து வம்சம்ல ரம்யா கிருஷ்ணன் மேடமோட கலக்குனீங்க.
வம்சம் நம்ம ரெடி ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நம்ம எப்போ எங்க கட் பண்ணாலும் we can always continue. எனக்கு ஷூட் வந்து வெறும் டூ டேஸ் தான் இருந்தது. And it was a very என்ன சொல்றது இமோஷனல் ஒரு லாங் சீன் ஒரே டேக்ல ஆக்சுவலி எடுத்தாங்க. அது ஆக்சுவலி ஸ்டோரி ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். அவங்க இருக்கிற இதுக்கு நம்மளெல்லாம் கூப்பிட தேவையே இல்லை. Really she is gem.
So திடீர்னு ஒரு கம்பேக் கொடுத்துருக்கீங்க. கம்பேக் நீங்க கொடுத்தது வந்து மாஸ் கம்பேக்னு நான் சொல்லுவேன்.
ஏ சும்மா போயா நீ.
உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கணும், கேட்கலாமா? ஹலோ வியூவர் எல்லாருமே அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஏஆர்எஸ் கார்டன் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கோம். என்னடா இப்போதான் A R S garden shooting spot PanivizhumMalarvanam எடுத்தானே, பனிவிழும் மலர்வனம் அப்படின்ட்டு மலர் வனம்.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது, எப்படியோ போங்க.
இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா அதே ஏஆர்எஸ் கார்டன்ல தான் இருக்கேன். ஆனாக்கா இன்னைக்கு வேற ஒரு சீரியல் செட்ல இருக்கேன். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியல் ஷூட்டிங்ல இருக்கேன். என்னடா இவன் பாக்கியலட்சுமியில கமிட் ஆயிட்டாருன்னு தானே நினைக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, இங்க நம்ம முக்கியமான ஒரு விஐபி கூட இருக்கும். சோ அவங்க யாருன்னு பாத்துடலாமா? வாங்க போலாம். ஹாய் reshma pasupuleti, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். How are you feeling?
நான் நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு. So first of all congratulations.
Thank you.
சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கீங்க நீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you.
விஜய் டிவியில் இப்போ பாக்கியலட்சுமியில கலக்குனீங்க. அப்போ வந்து வம்சம்ல ரம்யா கிருஷ்ணன் மேடமோட கலக்குனீங்க.
வம்சம் நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து நடிச்சோம்.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் கலக்கு கலக்குன்னு கலக்கணும். ஒரு உண்மை என்னன்னா நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு. அதுக்கப்புறம் காலப்போக்கில் வந்து இவங்க கொஞ்சம் யூஎஸ் போனதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே பேச்சுவார்த்தைகள் கட் ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நம்ம எப்போ எங்க கட் பண்ணாலும் we can always continue. திருப்பி நம்ம முதல் நாள் பார்த்த மாதிரியே எப்படி இருக்க, அவ்வளவுதான். கட் ஆனதே நமக்கு ஞாபகம் இருக்காது இன்னைக்கு பார்த்த மாதிரி இல்ல.
ஆமா, அதான் வாழ்க்கை. reshma, உங்ககிட்ட நான் வந்து உங்களை நான் கங்க்ராச்சுலேட் பண்ணி ஆகணும். விலங்கு வெப் சீரிஸ்ல விமல் சார் கூட நீங்க நடிச்சிருக்கீங்க, கலக்கிருப்பீங்க. So how was the experience in Vilangu?
Very good yeah. அது வந்து எதிர்பார்க்கல ஆக்சுவலி. எனக்கு ஷூட் வந்து வெறும் டூ டேஸ் தான் இருந்தது. And it was a very என்ன சொல்றது இமோஷனல் ஒரு லாங் சீன் ஒரே டேக்ல ஆக்சுவலி எடுத்தாங்க. அது ரொம்ப எமோஷனல், கத்தி கத்தி கதறி கதறி அழுறதெல்லாம் இருந்தது.
பதிமூணு வயசுல இருந்து இப்ப வரைக்கும் என் மேல ஒரு ஒருத்தனும் கை வைக்க தானடா நினைச்சீங்க.
ஆக்சுவலி ஸ்டோரி ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். Kichcha sir Kichcha sir out perform பண்ணிட்டாரு எல்லாரையுமே வந்து. I everybody got shocked actually. அவ்வளோ நல்லா நடிச்சாரு. யார் who is underdog, where did he come from, you know, everybody was so shocked. So it was very nice experience.
Very nice. நீங்க வந்து ரம்யா கிருஷ்ணன் மேடமோட வம்சம்ல நடிச்சிருப்பீங்க, ஒரு மெகா ஸ்டார் கூட நடிச்சிருக்கீங்க. How was that experience?
Ramya ma'am, you know she is more, உனக்கும் தெரியும்ல, she is very down to earth.
தெரியும்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து நீலாம்பரி மாதிரியே இருக்க மாட்டாங்க. She is like the most என்ன சொல்றது கைண்டஸ்ட் பர்சன் இல்லை நம்ம பார்த்தப்போ. I was very surprise actually. நான் ஃபர்ஸ்ட் வம்சம் ஸ்டார்ட் பண்ணப்போ வாணி ராணி முடிச்சுட்டு தான் வம்சம் வந்தேன். அப்போ இனிஷியல் ஸ்டேஜஸ்னா கொஞ்சம் பயந்து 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 இருந்தேன். ஐயோ என்ன சொல்லுவாங்க, பெரிய ஆர்டிஸ்ட் வேற. But she is so sweet, so kind. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் லைஃப் ஃபுல்லாக மறக்க முடியாது. ஸோ I think Vamsam will always be very close to our heart இல்ல. It was such a beautiful, more than serial விட நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் தான் அதுல. எத்தனை பேர் நம்ம எல்லாம் சேர்ந்து எப்பவுமே சேர்ந்தே இருந்தோம் அந்த சீரியல்ல. அந்த பாண்டிங் கிடைக்கும்.
எப்பயுமே நம்ம எல்லா இடத்துக்கும் நாங்க ஒண்ணா போவோம், ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்போம்.
ஆ ஒரு குரூப்பா ஒரு பத்து பேர் எப்பவுமே சேர்ந்து.
ஆமா, ரம்யா மேம் அவங்க வீட்டுக்கெல்லாம் நம்மளை இன்வைட் பண்ணுவாங்க, குரூப்பா போவோம், ஒண்ணா சாப்பிடுவோம்.
ஆமா. ம். Yeah.
அது ஒரு ஸ்வீட் மெமரிஸ் தான் அது உண்மையாவே.
Yeah. Actually she is one of the most down to earth பர்சன்னே சொல்லணும். அவங்க இருக்கிற இதுக்கு நம்மளெல்லாம் கூப்பிட தேவையே இல்லை. பட் அவங்க நம்மளெல்லாம் கூப்பிட்டு she made us so comfortable இல்லை அவங்க வீட்ல எல்லாம். Really she is gem.
நடுவுல நீங்க வந்து அமெரிக்கா போயிருந்தீங்க இல்லையா?
ம்.
ஸோ திடீர்னு ஒரு கம்பேக் கொடுத்துருக்கீங்க. கம்பேக் நீங்க கொடுத்தது வந்து மாஸ் கம்பேக்னு நான் சொல்லுவேன். பிக் பாஸ்ல இறங்கி சும்மா கலக்கிட்டீங்க. பிக் பாஸ் முடிச்சோடனே விலங்கு, விலங்கு முடிச்சோடனே ஜீ தமிழ் கலக்கலு, விஜய் டிவில கலக்கலு, சன் டிவில கலக்கலு, எங்க போனாலும் சிக்ஸர் தான், ஃபோரே கிடையாது, எல்லாமே சிக்ஸர் தான். எப்படி ஒரு ஃபயரா வந்திருக்கீங்க?
I think it's just fate. Yeah, basically காலம் தான் சொல்லணும். நம்ம எல்லாம் கஷ்டப்பட்ட டைம் எல்லாம் இருந்தது. ஸோ I think எல்லாருக்கும் காலம் வரும். கீழே இறங்குனது மேலே திருப்பி போகணும் இல்லை. Same thing, everything has its own. வாழ்க்கை ஒரு வட்டம் பேசிக்கலி. இன்னைக்கு தோத்தவன் நாளைக்கு ஜெயிப்பான். நான் நிறைய தோத்திருக்கேன், இப்போ கொஞ்சம் ஜெயிச்சேன்.
கண்டிப்பா
அதுக்கப்புறம் திருப்பி லைஃப், that's life, போயிட்டே இருக்கும்.
இல்ல, நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து இந்த திலக்கோட ஆசை.
Thank you so much. Thank you, so kind.
So இவங்க வந்து போயிட்டாங்க. ஊர்ல இருக்கும் போது நாங்கள் வந்து அடிக்கடிக்கு மெசஞ்சர்ல டெக்ஸ்ட் பண்ணுவோம், ஐயோ நாங்கள் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றோம், நீங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு. ஆனா செம்ம பவர்ஃபுல் பேக்கா வந்து இங்க கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. பாக்கியலட்சுமி சீரியல் உங்களுக்கு என்ன கேரக்டர் பண்றீங்க?
Radhika, Radhika character.
Radhika. Okay, Billy.
வில்லி இல்லை ஆக்சுவலி அவங்க இடத்துல இருந்து அவங்க பாக்குறது கரெக்டா இருக்கும்.
ஓகே.
ஆக்சுவலி இந்த சீரியல்ல வில்லியா வில்லி வில்லன் யாருமே இல்லை, நெகட்டிவ் ரோல் இல்லை. அவங்க வாழ்க்கையில நடந்த சூழ்நிலைகளை வச்சுக்கிட்டு அவங்க அதை எப்படி ஃபேஸ் பண்றாங்கன்னு தான். ஸோ இது வந்து ரொம்ப யதார்த்தமான சீரியல். இது எல்லார் வீட்லயும் நடக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரினால நெகட்டிவிட்டி காமிப்பாங்க, திருப்பி அடுத்த ஸ்கெடியூல்ல அவங்களே பாசிட்டிவா காமிச்சிருவாங்க.
<laughs>
பாக்யா தவிர எல்லாரும் அப்படிதான்.
ஸோ Reshma, உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கணும், கேட்கலாமா?
கேளுடா கேளு.
Reshma பசுபலிட்டினா என்னது?
Pasupuleti வீட்டு பேரு, அப்பா பேர், அப்பாவோட வீட்டு பேரு.
அப்பாவோட வீட்டு பேரா reshma? ஓகே, அது என்னடா பசுபுலிட்டி, நான் கேட்டே ஆகணும். சரி, எல்லாரும் முன்னாடி கேட்டுருவோம்.
reshma விட பசுப்புலேட்டி தான் ரொம்ப ஃபேமஸா இருக்கு. ஏன்னா அது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு எல்லாருக்குமே. இது என்ன பேரு, இது என்ன பேருன்னு கேட்டு நான் ஃபேமஸ் ஆயிட்டேன் கொஞ்சோண்டு.
இல்ல, அந்த மாஸ், அந்த பேர்ல ஒரு மாஸ் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா Vijay Sethupathi sir, Kamal Haasan sir, Rajinikanth sir மாதிரி reshma Pasupuleti சார்.
ஏ என்னையா நீ பேச, ஏ சும்மா போயா நீ.
இல்லைங்க
அவங்க
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எல்லாம் எங்க இருக்காங்க?
இல்லைங்க, நம்மளும் அந்த பொசிஷனுக்கு வரலாம்.
வரலாம் வரலாம் வரலாம்.
எல்லாருமே வந்து மனுஷங்க தானே, ரெண்டாவது தெரியல, நம்மளும் கண்டிப்பா வரணும். ரெண்டா நான் சொல்றேன், நீங்க மிகப்பெரிய ஸ்டாரா வரணும். இந்த பென்ஸ் வந்து அப்படியே வந்து ஃபெராரியா மாறணும்.
ஏ
அந்த ஃபெராரியா மாறும் போது நான் வந்து reshma Pasupuleti மேடம் எப்படி இருக்கீங்க?
ஏ சும்மா இருயா, சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஏன்னா உங்க நல்ல மனசுக்கு, உங்க நல்ல குணத்துக்கு நீங்க நல்லா இருக்கணும் Reshma.
Thank you so much. Thank
So okay viewer, Reshma Pasupuleti அவங்க கூட நம்ம சூப்பரா வந்து ஒரு சின்ன பைட்ஸ் எடுத்தாச்சு. Reshma, thank you so much. So எங்க கூட வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து ஷேர் பண்ணதுக்கு.
YouTube viewers எல்லாம் திலக்கோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Is a very good YouTuber coming up with really really awesome content. So தொடர்ந்து அவனை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. <laughs>
So thank you, thank you Reshma, thank you.